இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: ஏழேறு உள்ளத்தோர் பெயர் பெற்றோர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 4ஆம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் பலவிதமான திறமை, அறிவு, ஆற்றல் கொண்டு வாழலாம். உழைப்பால் உயர்வு அடைந்து அதிகம் செல்வம் சேர்த்திருப்போம். இறைவன் நம்மத்தில் எதிர்பார்ப்பது ஏழையரின் உள்ளம். ஏழையரின் உள்ளம் உடையவராக திகழ வேண்டும். அந்த வாழ்வு இறைவனை சார்ந்த வாழ்வு. அதற்கேற்றவாறு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் செப்போனியா இறைவாக்கினர் இறைவன் சார்பாக பேசுகின்றார். 7வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர். யோசியா அரசன் காணாமற் போன மறைநூலை கண்டுபிடித்து அதன்படி அரசியல் சமயம் அமைய வழிகாட்டினார். எளியோரை ஆண்டவரே தேடுங்கள் என்று செப்போனியா இறைவாக்கினர் கூறி கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பவர்களாக பாராட்டுகின்றார். இவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி வாழ்ந்தவர்கள். இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உணர்ந்து வாழ்ந்தவர்கள். ஆண்டவரை தேடுங்கள், நேர்மையை மனத்தாழ்மையை தேடுங்கள் என்று அழகாக குறிப்பிடுகின்றார். நற்செய்தி வாசகத்தில் மலைப்பொழிவு பகுதியாக நாம் பார்க்கின்றோம். இந்த மலைப்பொழிவிலே இயேசுவின் போதனையின் சுருக்கத்தை நாம் அறியலாம். 8 பேர்கள் உள்ளன. இந்த 8 பேர்களும் ஏழையின் உள்ளத்தோர் பெயர் பெற்று என்ற முதல் பேறு இவற்றிலே உள்ளடக்கப்படுகிறது. மலைப்பொழிவு என்னும் பெயரில் வருகின்ற மத்தேயு நற்செய்தி பகுதி தனிச்சிறப்பு வாய்ந்தது. அதன் தொடக்கத்தில் நாம் காண்பது பெயர் பெற்றோர் என இயேசு கூறுகின்ற சொற்றொடர்கள்.
9 முறை சொல் வருகிறது. இயேசு பேறு பெற்றோ என வாழ்த்துகின்ற மனிதர் யார் என் கேள்விக்கு பதில் கூறுவது போல அமைந்திருப்பது முதல் கூற்றாகும். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. கடவுளாட்சியே மத்தேயு நற்செய்தியில் விண்ணரசு என அழைக்கப்படுகிறது. விண் என்னும் சொல் நாம் அண்ணாந்து பார்த்தால் தெரிகின்ற வானத்தை குறிப்பதில்லை, மாறாக நம்மை கடந்து வாழ்கின்ற கடவுளை குறிக்கிறது. எனவே விண்ணரசு என்பது கடவுளின் ஆட்சி என பொருள்படும். கடவுளின் ஆட்சியில் நாம் பங்கேற்க வேண்டுமென்றால் நாம் ஏழையரின் உள்ளத்தை கொண்டிருக்க வேண்டும். இங்கே ஏழையர் என குறிக்கப்படுவோர் உலக செல்வங்கள் இல்லாமல் வறுமையில் வாடுவோர் மட்டுமல்ல. ஏழையர் என்போ ஒடுக்கப்பட்டோ தாழ்த்தப்பட்டோ பிழைக்க வழியறியாமல் வாடுவோர், தங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு பிறரிடம் கையேந்தி நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டோர், சமுதாய சம்பிரதாயங்களின் ஆதிக்கத்தின் காரணமாக கூனி குறுகி நிற்போர் போன்ற எண்ணிறந்த மக்களை உள்ளடக்குவர். இவ்வாறு பல வகையான ஒடுக்குமுறைக்கு ஆளாகின்ற மக்கள் யாரிடம் அடைக்கலம் போவார்கள்? அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவர் கடவுள் ஒருவரே. எனவே ஏழையரின் மனநிலை நமதாக இருக்க வேண்டும். நாம் எப்போதும் கடவுளை நம்பி வாழ வேண்டும். நம் சொந்த சக்தியால் பெரிதாக ஒன்றை நம்மால் சாதிக்க இயலாது என்பதை உணர்ந்து ஏற்று நாம் கடவுளிடம் கையேந்தி நிற்க வேண்டும். அப்போது கடவுள் நம் கைகளை மட்டுமல்ல, நம் உள்ளத்தையும் வாழ்வையும் தம் கொடைகளால் நிரப்புவார். அவர் தருகின்ற உயர்ந்த கொடை அவருடைய வாழ்வில் நமக்கு பங்களிப்பதே. இதையே நாம் விண்ணரசு என்கிறோம். கடவுளின் வாழ்வில் நாம் பங்கேற்கின்ற பேற்றினை இவ்வுலகிலேயே பெற்றுள்ளோம். இப்பேறு இறுதி காலத்தில் நிறைவாக மலரும். இயேசு நம்மை பேறு பெற்றோ என வாழ்த்த வேண்டும் என்றால் நாம் அவர் எதிர்பார்க்கின்ற பண்புகளை நம் வாழ்வில் கொண்டிருக்க வேண்டும். கடவுளின் கொடையாக வருகின்ற ஆட்சியில் நாம் பங்கேற்க அழைக்கப்படுகிறோம். அந்த ஆட்சியை நமக்கு வழங்குகின்ற கடவுள் முன்னிலையில் நாம் ஏழையரின் உள்ளத்தோராக, கனிவுடையோராக, நீதி வேட்கை கொண்டோராக, இரக்கமுடையோராக, தூய்மையுடையோராக, அமைதி நாடுவோராக, துன்பத்தின் நடுவிலும் கடவுளை நம்புவோராக வாழ்ந்திட வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். பெருமை பாராட்ட விரும்போர் ஆண்டவர் குறித்து பெருமை பாராட்டட்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஏழையரின் உள்ளத்தில் வாழ்வு வாழ்ந்து பிறரை உயர்வாக கருதுவோம். கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து கடவுளுடைய திருவுளத்தை அன்றாட வாழ்விலே செயல்படுத்துவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது உள்ளம் ஏழையரின் உள்ளத்தோடு இணைந்து செல்கின்றதா?
ஏழை எளியவர்களை நான் மதித்து வாழ்கின்றேனா? எனது செயல்கள் அனைத்து இறைவனுக்கு உகந்ததாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது உள்ளம் ஏழையரின் உள்ளமாக ஏழைகளோடு இணைந்து செல்லவும், ஏழை எளியவர்களை நாங்கள் மதித்து வாழவும், எங்களது செயல்கள் அனைத்தும் உமக்கு உகந்ததாக அமையவும் வரம் தாரும். ஆமீன்.